தேவனுடைய பரிபூரண வல்லமையை வெளிப்படுத்தும்படிக்கு இந்த பூமியிலே கொடுக்கப்பட்ட பரிசுத்த வார்த்தைக்கு நன்றி பலிகள். ஜீவனும் வல்லமையுமான உம்முடைய வேதத்திற்கு நன்றி. இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய உம்முடைய வல்லமையான வேதத்திற்கு நன்றி. ராஜரீக பிரமாணமாகிய உம்முடைய வல்லமையான வேதத்திற்கு நன்றி. ஆவி ஆத்துமா சரீரத்தை பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிற உம்முடைய வல்லமையான வேதத்திற்கு நன்றி. மரித்தோரும் கேட்கிற தேவகுமாரனுடைய வல்லமையான வேதத்திற்கு நன்றி. மரணத்தை விட்டு நீக்கி ஜீவனுக்குட்பட பண்ணுகிற வல்லமையான வேதத்திற்கு நன்றி. உம்முடைய வல்லமை விளங்கும் உடன்படிக்கை பெட்டியான உம்முடைய வல்லமையான வார்த்தைக்கு நன்றி. வல்லமையின் இடிமுழக்கமான உம்முடைய வார்த்தைக்கு நன்றி. வல்லமையுள்ளவர்களை நொறுக்கி எளியவனை அவனுடைய ஸ்தானத்தில் நிறுத்துகிற வல்லமையான வார்த்தைக்கு நன்றி. வல்லமையிலும் நியாயத்திலும் பெருத்த உம்முடைய மகா வல்லமையான வார்த்தைக்கு நன்றி. கேதுரு மரங்களை முறிக்கும் உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைக்கு நன்றி. காதேஸ் வனாந்திரத்தை அதிரப்பண்ணும் உம்முடைய வல்லமையான வார்த்தைக்கு நன்றி. வானங்களிலும் மேக மண்டலங்களிலும் நிலைநிற்கிற உம்முடைய வல்லமையான பிரமாணத்திற்கு நன்றி. வலுசர்ப்பங்களின் தலைகளை இரண்டாய் உடைக்கிற உம்முடைய வல்லமையுள்ள பிரமாணத்திற்கு நன்றி. சமுத்திரத்தை இரண்டாய் பிளக்கிற உம்முடைய வல்லமையுள்ள பிரமாணத்திற்கு நன்றி. நீதியில் பிரியப்படுகிற ராஜாவின் வல்லமையான பிரமாணத்திற்கு நன்றி. சீயோனிலிருந்து புறப்பட்ட உமது வல்லமையின் செங்கோலான பிரமாணத்திற்கு நன்றி. மாட்சிமை பொருந்திய வல்லமையுள்ள உமது பிரமாணத்திற்கு நன்றி. ஞானம், புத்தி, வல்லமை நீரே என்று விளங்க பண்ணுகிற உம்முடைய கட்டளைகளுக்கு நன்றி. சத்துவமில்லாதவனுக்கும் சத்துவத்தை கொடுக்கிற உம்முடைய வல்லமையான கட்டளைகளுக்கு நன்றி. கூட்டவும் குறைக்கவும் கூடாத உம்முடைய வல்லமையுள்ள கட்டளைகளுக்கு நன்றி. எங்கள் ஆத்துமாவை காக்கும்படி நீர் எங்களுக்கு தந்த உம்முடைய வல்லமையுள்ள கட்டளைகளுக்கு நன்றி. மலைகளை ஆட்டுக்கடாக்களைப் போலவும் குன்றுகளை ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ள பண்ணுகிற வல்லமையான கட்டளைகளுக்கு நன்றி. சகல துரைத்தனத்தையும் சகல அதிகாரத்தையும் பரிகரிக்கிற உம்முடைய வல்லமையான கட்டளைகளுக்கு நன்றி. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையில் எங்களை ஐக்கியமாக்குகிற வல்லமையான உம்முடைய கற்பனைகளுக்கு நன்றி. கிறிஸ்துவில் நடப்பித்த உமது பலத்த சத்துவத்தின் வல்லமையாகிய உம்முடைய கற்பனைகளுக்கு நன்றி. மகா மேன்மையை அறியும்படி பிரகாசமான மனக்கண்களை கொடுக்கிற உம்முடைய வல்லமையான கற்பனைகளுக்கு நன்றி. உள்ளான மனுஷனை வல்லமையில் பலப்படுத்துகிற உம்முடைய கற்பனைகளுக்கு நன்றி. சந்தோஷமும் நீடிய சாந்தமும் பொறுமையும் அளித்து பலப்படுத்துகிற உம்முடைய வல்லமையுள்ள கற்பனைகளுக்கு நன்றி. எனக்குள் வல்லமையாய் கிரியையை நடப்பிக்கிற உம்முடைய கற்பனைகளுக்கு நன்றி.